விழாவில் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொடுக்கக்கூடிய பெருமையை நம் சமூகம் சார்ந்த பொதுமக்களும் எங்களுடைய நிர்வாகிகளும் என் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து தோழமை தோழர்களையும் வருக வருக என என்னுடைய உரையை தொடங்குகிறேன். தாத்தா இரட்டைமலை சீனிவாசனுடைய 165வது பிறந்தநாள் விழா தொடர்ந்து நமது பகுதிகளில் ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றோம். அனைத்து பகுதிகளையும் சென்று நம்முடைய மக்களை சந்தித்து அங்கே வரவேற்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு இன்று மதியம் இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றோம். நீண்ட கால தொடர்பில் உள்ளவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னையிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். அதன் அடிப்படையிலே கூட்டமைப்பு தலைவர்களாம் சென்னை நோக்கி வர வேண்டும் என்று அழைப்புடுத்தார்கள். இருந்தாலும் தென் மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த விழாவை நடத்த வேண்டும், என் மக்களை சந்தித்து அவர்களுக்கான தேவைகளையும் அறிவுரைகளையும் பரிசுகளையும் ஊக்குவிக்க வேண்டும் என்ற அவருடைய அழைப்பை கொடுக்கின்ற போது இதை சொல்லி நான் போவதை நிறுத்திவிட்டு இந்த விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த சமூகம் தொடர்ந்து பின்தள்ளியே இருக்கக்கூடிய சமூகம். இவர்களை எப்படியெல்லாம் கட்டமைக்க வேண்டும், இவர்களை எப்படியெல்லாம் வழிநடத்த சொல்ல வேண்டும், படிக்கின்ற இளைஞர்களையும் பள்ளி குழந்தைகளையும் எந்த வழியில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இந்த பகுதியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காகவே இந்த விழாவை இன்று நாம் நடத்துகின்றோம். பல்வேறு பகுதிகளில் நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவரையும் எனது அமைப்பின் சார்பாக வருக வருக என நான் அன்போடு அவர்களை வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கு முன்னிலை வைக்கக்கூடிய கிராம தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் MS Murugananthan அவர்களே, முன்னாள் செயலாளர் we. Kumaresan ஆசிரியர் அவர்களே, வழக்கறிஞர் செயலாளர் துணை செயலாளர் கோபாலபாண்டி அவர்களே, முன்னாள் செயலாளர் we. Chelladurai அவர்களே, சங்கத்தினுடைய பொருளாளர் ஆசிரியர் இளையராஜா அவர்களே, அதுபோன்று நமது ஆசிரியர் கண்ணன் அவர்களே, விசிகாவை சேர்ந்த கே ஆகாஷ் அவர்களே, இந்த விழாவை வரவேற்பை நிகழ்த்துவதற்காக அருமை தம்பி டாக்டர் திரு வேலுமுருகன் திருமுருகன் அவர்கள் இந்த விழாவை வருபவர்களை சிறப்பாக அழைக்க வேண்டும் என்று அவர்களையும் நான் அன்போடு அழைக்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியில் இருக்கக்கூடியவர்களை வாசித்தால் நேரம் போய்விடும். அதற்காக ஒவ்வொரு தலைவர்களும் பேசும் பொழுது அவங்களுடைய முகவரிகளையும் இங்கே தெரிவிக்கப்படும். நம்முடைய அடுத்த கட்டமாக இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடங்குவதற்கு என் உரையை ஸ்டார்ட் பண்ணுகிறேன். தாத்தாவினுடைய பிறந்த நாள் இந்த தென் மாவட்டத்திலே பல ஆண்டுகளாக தெரியாமல் இருந்த இந்த தாத்தாவினுடைய பிறந்த நாள் சமீப காலமாக பல தலைவர்களோடு இணைந்து செயல்படுகின்ற பொழுது தாத்தாவுடைய வரலாறு, அதற்கு முன்னால் ஆங்கிலேயர் ஆட்சியிலே நடத்தப்படுகின்ற அந்த அடக்குமுறை காலத்திலே நம் இனத்தை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் மிக அருமையாக வெள்ளைக்காரனோடு இணைந்து நமது மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பட்டை மேசை மாநாடிலே கலந்து கொண்டு நமக்கான தேவைகளையும் அன்றைய காலகட்டத்தில் கோவிலுக்கு செல்ல முடியாது, பொது இடத்தில் செல்ல முடியாது, பொதுவான இடத்தில் டீ குடிக்க முடியாது, பல்வேறு பகுதிகளில் புறக்கணிக்கப்பட்ட இந்த மக்கள் நலம் பெற வேண்டும், எல்லா நிலங்களையும் பறிகொடுத்த அந்த சமூகம் மீண்டும் எழுச்சி அடைய வேண்டும் என்ற வட்டமேசை மாநாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குறைகளை அங்கே உரையாற்றினார். அதன் அடிப்படையிலே தான் நமக்கு பஞ்சம நிலங்கள் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த பஞ்சம நிலங்கள் இப்பொழுது யார் கையில் இருக்கின்று தெரியவில்லை. இந்த சமூகம் அந்த இடத்தை இழந்திருக்கிறது. அதோ போன்று நம்ம இருக்கக்கூடிய தலைவர்கள் எம்ஜி ராஜா, மீனம்பாள், சிவராஜ், கக்கன்சி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த சமூகத்துக்காக போராடி சில பதிவுகளை பதிவு செய்து இந்த நாட்டிற்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இவர்களுக்கு ஏற்படுகின்ற கொடுமைகளை எல்லாம் ஒரு சட்டத்தின் ரீதியாக அவர்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டும் என்று ஒரு சட்ட மேதை அவர்கள் இந்த ஒரு சட்டத்தை அமைத்தார்கள். ஆனால் அந்த சட்டம் நம்மளுக்கு பயன்படக்கூடிய நிலையில் இல்லை. காரணம், நாம் எங்கெல்லாம் செல்கிறோமோ அந்த சட்டம் நமக்கு பயன்படவில்லை. தனி தொகுதியாக வழங்கப்பட்ட தொகுதியில் நமக்கு அடிப்படை வசதிகள் வந்து சேரவில்லை. படித்த மாணவர்கள் தொடர்ந்து படிக்க முடியவில்லை.
பொருளாதார ரீதியில் கடன் வருகின்ற போது அந்த கடனை கட்ட முடியவில்லை. மீண்டும் நமது மக்கள் அடிமையாகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவராகவும் இருக்கின்ற காரணம் என்றால், நம்முடைய குழந்தைகளை இனிமேலாவது இந்த அடிமைத்தனத்தில் வீழ வேண்டும் என்றால் படிப்பதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். எந்த சமூகத்தையும் எதிர்த்து சாதிப்பதில் சாதனை இல்லை. நம்முடைய பிள்ளைகள் சாதிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் டாக்டராக வேண்டும். நம்முடைய குழந்தைகள் மாவட்ட ஆட்சியாளராக வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் அந்த அதிகாரத்துக்கு செல்ல வேண்டும். நம்முடைய அதிகாரத்தை சென்றடையும் பொழுதுதான் நமக்கான அதிகாரமும் நமக்கான பக்குவமும் நமக்கான பெருமையும் அங்கே வந்து சேரும். ஏனென்றால் ஒரு பதவியை அடைகின்ற பொழுதுதான் அங்கு சாதி கிடையாது, சமூகம் கிடையாது. அந்த இடத்தை இலக்கை அடைய வேண்டும் என்றால் நம்ம கண்டிப்பாக நாம் எடுக்க வேண்டிய ஆயுதம் கல்வி ஒன்றே. வருகின்ற பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைப்பதற்காக அந்த காலத்திலே அம்பேத்கர் முதல் தாத்தா irattaimalai_சீனிவாசன் முதல் கடுமையாக கஷ்டப்பட்டு அவங்க அந்த இடத்தை எட்டி பிடித்தார்கள். அதனால்தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் அவர்களை கௌரவிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது. அதுபோல் நம்ம குழந்தைகளை பேசப்பட வேண்டாமா? நம்முடைய கொடிய குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்வழிப்படுத்த வேண்டாமா? அந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் இப்படி பல்வேறு பகுதிகளை நாம் இந்த விழாவின் மூலமாக அறிவுரை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த சமூகம் மிகப்பெரிய அளவில் குடி போதையாலும் போதை மருந்துகளாலும் இன்னைக்கு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக சமீபத்தில் இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில் நான் 2 நாள் அங்கே பயணம் செல்கின்ற போது தொடர்ந்து கொத்து கொத்தாக அங்கே எரிக்கப்பட்டார்கள் பிணங்கள். அங்கே அழுகல் சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரே பகுதியில் கருணாபுரத்தில் 52 பேர்கள் சாகக்கூடிய சூழ்நிலையில் அந்த காலகட்டத்தில் நாங்கள்லாம் இங்கே இருக்கின்ற பொழுது மிக அதிர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி அந்த பகுதி இருந்தது. பக்கத்தில் நீதிமன்றம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, வருவாய்த்துறை இருக்கிறது. அனைத்தும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் அந்த பகுதியில் அனைத்தும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் அந்த பகுதியில். ஆனால் கள்ளச்சாராயம் அங்கே மிகவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த மக்களை அடிமைப்படுத்தி விற்க சொல்லி குடிக்கு அடிமையாக்கி அந்த மக்களை முன்னேறாத அளவிற்கு அந்த பகுதியில் செய்திருக்கிறார்கள். தாய்மார்களே, இந்த மாதிரி சூழ்நிலையை நாம் இனிமேலும் அதை ஏற்கக்கூடாது. கல்வி கொண்டதான் நமக்கு செல்வம். நம்முடைய பாதை வெற்றி பாதை ஒரு நேர்மையான பாதையாக இருக்க வேண்டும். நம்முடைய எதிர்கோள் ஒருத்தவரை வீழ்த்துவதல்ல, அவர் முன்னேறுவது போல் நாம் எப்படி முன்னேற வேண்டும் என்ற அந்த நோக்கம்தான் நமக்கு இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
நம்ம பகுதியை எடுத்துக்கொண்டால் நம்ம சமூகம் பரந்த சமூகம், பெரும்பாலும் குடிகளுக்காகவும் கடன் தொல்லைகளுக்காகவும் அந்த அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்காகவும் வீழ்ந்து கிடப்பதால் நாம் மீண்டும் எந்திரிக்க முடியாத சூழ்நிலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் முன்னோர்கள் பெற்றுச் சென்ற பல்வகையான அந்த வெற்றி பாதைகளை நாம் தட்டி எழுப்புவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். தாத்தா irattaimalai_சீனிவாசன் அவர்கள் முதல் முதலில் தமிழக பத்திரிகையை அவர் உருவாக்கினார். பறையன் என்ற இதழை வெளியேற்றினார். அதுபோன்று சட்டமன்றத்தில் பல்வகையான பொறுப்புகளை வகித்தார். தொடர்ந்து சொல்லப்போனால் நம்ம சமூக தலைவர்கள் எல்லாம் வெள்ளைக்காரன் காலத்திலேயே கர்நாடகா, ஆந்திரா, சென்னை மாநகரமாக இருக்கும் பொழுது நம்முடைய இனத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் மிக அதிகமான அளவில் பொறுப்பேற்று நமக்கான தேவைகளை செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அடுத்து வருகின்ற இந்த சமூகத்தை இன்னைக்கு 29 சட்டமன்ற உறுப்பினர் தனி தொகுதியிலே வெற்றி பெற்று இன்னைக்கு நமக்கான குரலை கொடுக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. அப்ப நாம எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? அரசியல் பார்வையை சேர்க்க வேண்டும், பொருளாதார பார்வையை சேர்க்க வேண்டும். நாம் வெற்றி பாதையை நோக்கி போக வேண்டும் என்றால் நாம் அனைவரும் படிக்க வேண்டும், நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும், நல்ல இடத்திற்கு உயர்ந்து போக வேண்டும். அப்போதுதான் அந்த இலக்கை நாம் அடைய முடியும். ஏனென்றால் நம்முடைய சமூகம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் 4 குடிகளாக இருந்த இந்த சமூகம் மலைகளிலும் காடுகளிலும் வாழ்ந்த இந்த சமூகம் தரப்பகுதிக்கு வருகின்ற பொழுது அவன் அறிவாளியாகி பல பல தொழிலுக்கு பிரிகின்ற பொழுது அவன் வேற வேற குழுக்களாக மாறுகிறான். ஆனால் அந்த குழுக்கள் எல்லாம் மேல்மட்டத்திற்கு போகின்ற பொழுது நாம் மட்டும் வீழ்ந்திருக்கும் காரணம் என்றால் நம்முடைய அறியாமையை பயன்படுத்தி அந்த ஆரியர்கள் மூலம் நம்மளால் வீழ்த்தப்பட்டு இன்றைக்கு இந்த சமூகம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. வட மாவட்டத்திலே அதிகமாக இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தை சென்று விட்டார்கள், அதே மாதிரி பொருளாதார ரீதியிலும் சென்று விட்டார்கள். ஆனால் நீங்கள் பார்க்கின்ற பொழுது தென் மாவட்டத்திலே நம்ம கிராமங்களிலே ஒரு வீடு இருந்தால் அந்த வீடை திரும்ப கட்ட முடியவில்லை, ஒரு இடத்தை வாங்க முடியவில்லை, ஒரு விவசாயம் பண்ணி அந்த விவசாயம் மூலம் நம்முடைய பொருளாதாரத்தை பெருக்க முடியவில்லை. அப்ப இந்த மாதிரி பகுதியான இருக்கக்கூடிய நம்ம உழைக்கக்கூடிய பகுதிகளில் நமக்கான யதார்த்தமான ஒரு நமக்கு வரக்கூடிய வருவாயக்கூடிய அந்த நிலங்கள் நம்மளிடம் இல்லை, பொருளாதாரம் நம்மளிடம் இல்லை. ஆகவேதான் நாம் இன்றும் உழைத்துக் கொண்டே இருக்கின்றோம், உழைத்த சமூகமாக இருக்கின்றோம்.
ஆகவே நாங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருப்பது என்னவென்றால், பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், ஒழுங்காக படிக்கிறார்களா, அவர்கள் என்ன பாதையில் செல்கிறார்கள், அவன் எங்கே செல்கிறான், அவருடைய படிப்பில் என்ன கவனம் செலுத்துகிறான், அப்படியெல்லாம் நம்ம அவர்களை நோக்கி நாம் பயணம் கொள்ள வேண்டும். நம்ம பிள்ளை படிக்க வேண்டும், நம்ம நாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருந்தோம்னா அந்த குழந்தை எந்த சூழ்நிலையிலும் மாறக்கூடிய நிலை இருக்கும். ஏனென்றால் இது போதை காலம், மிக மோசமான காலம். அந்த காலத்தை கடந்து செல்ல வேண்டுமென்றால் நாம் நேர்வழிப்படுத்துவதற்கு தாய் தந்தைகள் தயாராக இருக்க வேண்டும். அப்போதுதான் நம் குழந்தைகள் ஒரு அம்பேத்கராக முடியும், தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் ஆக முடியும், எம்ஜிஆர் ஆக முடியும், ஆட்சி அதிகாரத்துக்கு நகர முடியும். நம்முடைய பார்வையிலே கக்கன்ஜி அவர்கள் 3 பதவிகளில் இருந்தார்கள், மந்திரி பதவி 3 பதவிகளில் இருந்தார்கள். அதே போன்று காமராஜர் காலத்திலே காமராஜர் அவர்கள் ஆட்சி பொற்கால ஆட்சிகளை கடத்தி சென்று அந்த சமூகத்தை வளர்த்து சென்றார்கள். ஆனால் நேர்மையாக இருந்த அந்த கக்கன்ஜி அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவர்களை தூக்கி அடக்கம் செல்லும் போது ஒரு வண்டியில் தான் தூக்கி சென்றார்கள். அவர் நோய் ஏற்படும்போது சாதாரண மருத்துவமனையில் தான் படுத்திருந்தார் ஒரு மந்திரி. ஏனென்றால் அவருக்கு அது பிடிக்காது. அப்படியாப்பட்ட ஒரு சமூகத்தில் இருந்தவர்கள் நாம் அதெல்லாம் ஏற்க வேண்டாம், இனிமேலாவது நம்ம சமூகத்தை வெற்றி பாதைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அமைப்பை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். என்னுடைய ஆதரவோடும் எல்லா சமூகத்தினுடைய ஆதரவோடும் இந்த சமூகத்தை எப்படியாவது ஒரு கட்டமைத்து நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் எல்லாம் இந்த களப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
அதெல்லாம் எல்லாம் கவர் பண்ணியிருக்கு.
ஆகவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதோடு மட்டுமல்லாமல் இங்கே வந்ததுக்கு பிறகு நாம் என்ன எடுத்து செல்ல வேண்டும், இங்கே என்ன சொல்லுகிறார்கள், அதை எப்படி நாம் எடுத்து செல்ல வேண்டும், நம் எதிர்காலத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும், இந்த சமூகத்தை நாம் எப்படி கட்டமைக்க வேண்டும், நாம் எப்படி ஒன்றாக வாழ வேண்டும், ஒருத்தவரை கெடுக்காமல் நாம் எப்படி முன்னேற வேண்டும், அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் பயணிக்க வேண்டும்.
சூப்பராக இருக்கு.
ஏனென்றால் எக்காலத்திலும் ஒருத்தனை கெடுமை செய்து வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அவன் வாழ்கிறான் என்றால் அவளுக்குள் நாம் மேலே எப்படி வாழ வேண்டும் என்ற அந்த பார்வைதான் உங்களுக்கு வர வேண்டுமே தவிர கெட்ட எண்ணத்தில் நீங்கள் பயணித்தால் தோல்வியிலே தான் சேரும். உழைக்காமல் எந்த பொருளும் கிடைக்காது, படிக்காமல் மார்க்கு கிடைக்காது. இன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு இந்த விழா நடத்துறோம்னா அவங்களுடைய எதிர்காலம் எங்கள் மூலம் ஒரு தூண்டுதலாக ஒரு பகுதி இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு ஊக்குவிப்பதற்கான அறக்கட்டளைகள் அதிகமாக இருக்கிறது. படிக்க முடியாத ஏழை குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக அறக்கட்டளைகள் நம்ம மூலம் இருக்கின்றது. எத்தனையோ ஏழை குழந்தைகளால் நாங்கள் படிக்க வைத்து அங்கெல்லாம் தங்க வைத்து படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் நம்முடைய தளத்தை பதிவு பண்ணி இருக்கிறோம். ஆனால்